அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி இந்த வார வீக்கெண்டில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் தென்னந்தோப்புங்க. அருமையான ரெட் சாயில் லேண்டு நெகமம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டு பொறுத்தளவு தார் ரோட்லேருந்து பதினாறு அடி வழித்தடம்ங்க. ஸோ அருமையான, அதாவது ஒரு பத்து டு பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய மரங்க. நல்ல காப்பு திறனோடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி தென்னந்தோப்புனாலே இந்த ஏரியாவில் ஒரு கோடி கம்மியாக தென்னந்தோப்பே இல்லை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம ஒரு ஏக்கரின் விலை வெறும் அறுபத்தஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. ஸோ இது ஃபைனல் கிடையாது. இதுலேருந்து முடிஞ்ச அளவு கை பண்ணி பேசிக்கலாம். கிணறு, ஃப்ரீ இபி எல்லாமே ஷேரில் வந்துடும். நம்மளுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் தண்ணீர் பாத்தியும் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வாட்டர் சோர்ஸுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாத ஒரு ஏரியாவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி பற்றி மற்ற டீட்டெயில் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.